திருக்கடையூரில் உள்ள பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அமிர்தவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ அமிர்த நாராயண பெருமாள் கோவில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியம் திருக்கடையூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த இந்து சமய அறநிலைத்துறை சார்ந்த ஸ்ரீ அமிர்தவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ அமிர்த நாராயண பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம் சமீபத்தில் நடந்து முடிந்தது. இந்நிலையில் இன்று மண்டலாபிஷேக பூர்த்தி திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ அமிர்தவள்ளி தாயார் ஸ்ரீ அமிர்த நாராயண பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. ஆலய வளாகத்தில் சிறப்பு அலங்காரத்தில் அமிர்த நாராயண பெருமாள் அமிர்தவள்ளி தாயார் எழுந்தருளி காட்சியளிக்க சிறப்பு அலங்காரத்தில் மாலை மற்றும் நிகழ்வு ஐதீக நிகழ்வுகள் நடைபெற்று திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. ஊர் மக்கள் சீர்வரிசைகள் எடுத்து வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின்னர் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து சுவாமியை வழிபட்டனர். பின்னர் அனைவருக்கும் திருக்கல்யாண விருந்து உபசரிப்பு நடைபெற்றது.
மங்களம் மதுசூதனः மங்களம் புண்டரீகாட்ச மங்களாய தனோஹரிः மங்களம் பகவான்.
देवस्य श्री अमृतनारायण समेत अमृतनारायण स्वामिनः।